Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ராசி பலனை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ என்ன ராசி பலன் அப்படிங்கிறது தம்ப்நெயிலே தெரிஞ்சிருப்பீங்க. நாம் கண்ணீர் விட்டு கதறி அழுதாலும் நடக்க வேண்டிய விஷயங்கள் விதிப்படி நடக்கும். அதற்கு காரணம் என்னன்னா கிரகங்களுடைய அமைப்பு. கிரகங்களுடைய அமைப்பை நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப சூட்சமமாக நடந்துக்கலாமோ தவிர நடக்க வேண்டிய விஷயம் நடக்காமல் இருக்காது. ஸோ அப்படி இப்போ கிரகங்களிடையே ராஜாவாக கருதப்படக்கூடிய சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிம்மத்திலிருந்து கன்னி ராசிக்கு மாற போகிறாரு. அவருடைய இந்த ஒரு அரிய நிகழ்வு ரொம்ப முக்கியமான நிகழ்வாக கருதப்படுது. ஜோதிடத்திலேயே சூரிய பயிற்சி ஒவ்வொரு 30 நாட்களுக்கு ஒரு முறை நடக்கும். அந்த சூரிய பயிற்சியில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே ஒவ்வொரு 30 நாட்களுக்கு ஒரு முறை நாட்கள் மாறும். அதாவது வாழ்க்கையில் சில மாற்றம் ஏற்படும். ஒரு சில நாட்கள் அதிர்ஷ்டமாக இருக்கும், ஒரு சில நாட்கள் ஆபத்தாக இருக்கும். அதுக்கெல்லாம் காரணம் சூரியனுடைய மாற்றம்தான். சூரியனுடைய மாற்றம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வலுவாக வந்து செப்டம்பர் 17ஆம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. அந்த ஒரு நடந்ததுக்கு பின்னாடி அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதமானது ஸ்டார்ட் ஆகும். ஸோ சூரியனுடைய அடிப்படையில் தான் தமிழ் மாதமே ஸ்டார்ட் ஆகுது. அந்த வகையில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கன்னியில் வந்ததுக்கு பின்னாடி தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஆறாவது மாதம் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் தெய்வீகமான மாதம், பெருமாளுக்கு உகந்த மாதம். இந்த மாதத்தில் கிரகநிலைகளோட அடிப்படையில் உங்கள் ராசிக்கு என்ன தலைவிதி மாறுங்கிறத சொல்ல போகிறேன். அதனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்துக்குங்க. ஸோ இந்த வீடியோவில் எந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலா ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் நீங்கள் துலா ராசி துலா லக்னம்னா இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். துலா ராசி நேயர்களுக்கு 12ல் சூரியன், 12 1ல் புதன், 1ல் சுக்கிரன், 1 2ல் குரு, 3ல் சனி, 4ல் செவ்வாய் கேது, 10ல் ராகு. இந்த மாதிரி தான் கிரக நிலைகள் வந்து புரட்டாசி 1ஆம் தேதியிலிருந்து புரட்டாசி முடிகிற வரையும் இருக்க போகுது. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். தெளிவாக உங்களுக்கான பலனை நோட் பண்ணிக்கோங்க. இந்த புரட்டாசி மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி மாத பிற்பகுதியில் குருவும் மாதம் முழுவதும் சுக்கிரனும் சனியும் நன்மை செய்கிற மாதிரி உங்களுக்கு அமைஞ்சிருக்காங்க. மேலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் உங்களுக்கு பஞ்சம் இருக்காது.
இது அதிகமாக புரட்டாசி மாதம் அதிகரிக்கும். கடந்த 5 மாதங்களை காட்டிலும் 6வது மாதமான புரட்டாசி மாதம் உங்கள் ராசிக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகள் நீங்கள் செய்கிறதாக இருந்தால் வீட்டில் தாராளமாக செய்யலாம். நீங்கள் செய்யக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் தடையே இல்லாமல் நடக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, சுப நிகழ்ச்சிகளால் வீடு கலக்கட்டும். அதனால் தாராளமாக சுப நிகழ்ச்சிகள் செய்யலாம். அப்புறம் உங்களுக்குன்னு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். அதெல்லாம் வாங்கி மகிழ்வதற்கு உகந்த மாதம்தான் புரட்டாசி மாதம். அட் the same time கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்கிடையே அந்யோன்யமானது அதிகரிக்கும். கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்க இப்போ வெளியிடங்களுக்கு நிறைய செல்லலாம், மனவிட்டும் பேசலாம். அப்புறம் எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் உங்களுக்கு அடியோட நீங்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்கிறதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். பணவரவு உங்களுக்கு இருக்குது. புதிய முயற்சிகள் எது நீங்கள் செய்தாலும் புரட்டாசி மாதம் வெற்றிகரமாக நிறைவேறும். மனதில் கூட ஒரு விதமான தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். அதனால் அதற்கேற்ப செயல்படணும். குடும்பத்துடன் உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி அதெல்லாம் கலந்து கொள்ளுங்க. அது உங்களுடைய மனதுக்கு ஒரு விதமான சந்தோஷத்தை கொடுத்தும். அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதம் மாத பிற்பகுதியில் உறவினர்களுடைய வருகை இருக்கும். இது குடும்பத்தில் மகிழ்ச்சி தருவதாக உங்களுக்கு அமையும். இதுவரை மறைந்திருந்த உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் புரட்டாசி மாதம் கிடைக்கும். கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்கள் திறமைகளை வெளிக்கொண்டுருங்க. வெளிவட்டாரத்தில் உங்களுக்குன்னு மதிப்பு மரியாதையானது அதிகரிக்கும். உறவினர்கள் வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். அலுவலகத்தில் இந்த சூழ்நிலைக்கேற்ப நீங்கள் இருக்கும்போது உங்களுடைய பணி சுமையை நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். ஏன்னா புரட்டாசி மாதம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பணி சுமை அதிகரிக்கும். அட் the same time சக ஊழியர்கள் உங்கள் பணியில் உதவியாக இருப்பாங்க. அதனால் உங்கள் பணி சுமை அதிகரித்தாலும் பணியை லவ் பண்ணி பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய திறமைகள் கண்டிப்பாக உங்கள் வேலையில் காட்டணும். நிர்வாக திறனை காட்டுறது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டைம் அவசியம். ஏன் இது அவசியம்னு சொல்கிறேன்னா, அப்போ தான் உங்களுக்கான உரிய சலுகைகளும் பதவி உயர்வும் கிடைக்கும். சக ஊழியர்களுக்கு தேவையான ஆலோசனைகளை சொல்லி வழி நடத்துங்க. ஆக மொத்தம் உத்தியோக ரீதியாக நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் நல்லா பாசிட்டிவாக செயல்படணும் என்று புரட்டாசி மாதம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் வியாபார ரீதியாக பார்க்கும்போது வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு வியாபாரத்தில் அபிவிருத்தி நிறைய உண்டாகும். ஆனால் புதிய கிளைகளை தொடங்குவது மற்றும் புது தொழிலில் முதலீடு செய்வது ஆகியவற்றில் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து ஈடுபடுவது நல்லது. ஏன்னா நீங்கள் பண்ணக்கூடிய தொழில் நஷ்டம் ஏற்பட்டாலும் ஏற்படலாம். அந்த நஷ்டம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு ஒன்றுக்கு பல முறை சிந்தித்து ஈடுபடுவது நல்லது. அப்புறம் சக வியாபாரிகளால் சில பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் அதை சாமர்த்தியமாக சமாளிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சமாளிக்க முடியும். அதனால் பிரச்சனை கண்டு பயப்பட வேண்டாம். பிரச்சனை எது வந்தாலும் என்னால் முடிக்க முடியும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டோடு செயல்படுங்க. அதே போல் புதிய கிளைகளை தொடங்கும் போது அந்த கிளைகள் கரெக்டாக அந்த இடத்துல வைக்கிறது நல்லா இருக்குமா அப்படிங்கிற ஆலோசனையை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பண்ணுங்கள். மற்றவங்க கிட்ட பண்ணும்போது நீ பண்ணுடா அப்படின்ட்டு உசுப்பேத்துவாங்க. ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பர்சனலான ஆள்கிட்ட பேசும்போது எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத அவங்க சொல்லுவாங்க. அதனால் எந்த ஒரு விஷயம் செய்கிறதாக இருந்தாலும் வியாபார ரீதியாக டிஸ்கஷன் உங்கள் வீட்டு ரீதியாக பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. ஸோ துலா ராசிக்காரங்க வியாபாரத்தில் இப்படி கவனத்தோடு இருக்கணும் என்று புரட்டாசி மாதம் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்தபடி புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். இதில் இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, பிரபல நிறுவனங்கள்லேருந்து உங்களுக்கு அழைப்பு வரும். வருமானமும் திருப்தி தருவதாக இருக்கும். இந்த டைம் உங்களுக்கு நல்ல பெயரும் புகழும் அதிகரிக்கும். இது ஒரு உச்சக்கட்டமான நேரம் என்று சொல்லலாம். இந்த நேரத்தை கலைத்துறையில் இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்க மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் துலா ராசிக்கார மாணவர்கள் பாடங்களில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சிரமப்பட்டு படித்தாதான் தேர்வுகளில் சிறப்பான முறையில் தேர்ச்சி பெற முடியும். இல்லைனா கண்டிப்பாக தேர்ச்சி பெறுவது ரொம்ப கஷ்டமான விஷயமா ஆகும். அதனால் மாணவர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிறப்பான முறையில் தேர்ச்சி பெற சிரமப்பட்டு படிங்க. அதே போல் சந்தேகங்கள் வந்ததுன்னா அவ்வப்போது அதை கேட்டு தெரிந்து கொள்வது நல்லது. கூச்செல்லாம் படாதீங்க. எல்லாருக்குமே சந்தேகம் வரதா செய்யும். அதை கூச்சப்பட்டுட்டு நம்ம கேட்காம இருக்கிறது தான் தப்பு. சந்தேகத்தை கேட்டுருங்க. ஆசிரியர்கள், பெற்றோர்கள் யார்கிட்ட வேணாலும் மாணவர்கள் உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பெண்களுக்கு துலா ராசிக்காரங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். உறவினர்களிடம் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்கள் ஆலோசனைகளை ஏற்று நடப்பாங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் உற்சாகமான நிலை காணப்படும். எதிர்பார்த்த சலுகையும் கிடைக்கும். ஸோ பெண்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு அதிர்ஷ்டகரமான மாதம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஆக மொத்தம் புரட்டாசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு இப்படிப்பட்ட பலன்களை தாங்க தரப்போகுது. ஸோ என்ன பலன்கள் தரும் அப்படிங்கிறத ஃபுல்லாக தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை துலா ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
உங்களுக்கு செப்டம்பர் மாதம் அதிர்ஷ்ட நாட்கள்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 18, 19, 25, 27. அக்டோபரில் 4, 5, 6, 10, 11, 15. சாரி, செப்டம்பர் மாதம் அதிர்ஷ்டம், அக்டோபர் மாதம் அதிர்ஷ்டம்னு சொல்கிறேன்ல, இது எந்த தமிழ் மாதம்னா புரட்டாசி தமிழ் மாதம் தான். செப்டம்பர் 17ஆம் தேதியே புரட்டாசி பிறக்குதுல்ல, அன்றிலிருந்து அக்டோபர் 17 வரைக்குமே புரட்டாசி இருக்கிறதுனால ஆங்கில தேதிப்படி புரட்டாசியில் எந்த நாட்கள் அதிர்ஷ்டங்கிறத சொன்னேன். அப்புறம் சந்திராஷ்டம நாட்கள்னு பார்க்கும்போது ஆங்கில தேதிப்படி புரட்டாசி மாதத்துக்கு செப்டம்பர் 29, 30, அக்டோபருடைய 1. ஸோ இந்த 3 நாள் மட்டும் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த கவனமாக இருக்க வேண்டிய நாட்களில் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, வெள்ளிக்கிழமை துர்கைக்கு நெய் தீபம் ஏற்றணும், அத்தோடு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த புரட்டாசி மாதம் சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு மோதக நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு விநியோகிக்கணும். இந்த ஒரு பரிகாரம் நீங்கள் செய்யும்போது புரட்டாசி மாதம் இன்னும் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையும். அதனால் மறக்காமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. ஸோ துலா ராசிக்காரங்க வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைஞ்சுக்குங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் உங்களை போல துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்களும் புரட்டாசி மாதம் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு பலனடையட்டும். மேலும் அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு புரட்டாசி மாத ராசி பலன் என்னங்கிற புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.